ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்கள். சௌமியாஸ் கிச்சனில் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். Welcome to Sowmiya's kitchen. என்ன ரெசிபின்னா, இன்றைக்கி காலையில் வந்து குடமிளகாயும் முட்டையும் கிரேவி. இதுக்கு என்னென்ன தேவைன்னு என்ன எப்படி போட்டு செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. குடமிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை ஆப்ஷன் தான், பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணான்னா அதை எடுத்துடலாம். குடமிளகா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வணங்க வதங்கட்டுன்னு கறி மசாலா ரெண்டு ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன். இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். இது இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டுன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். அப்புறம் முட்டை ரெண்டு உடச்சி ஊற்றிக்கலாம். வேகட்டும்.
வெந்துருச்சு, முட்டை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஊற்றிட்டியா? இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு இப்போ கிளறிக்கலாம். பாருங்க, இங்கே ஆனியன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிளறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி. இந்த டிஷ்ஷு ரெசி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்கள். சௌமியாஸ் கிச்சனில் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சௌமியாஸ் கிச்சனுக்கு.